சுருளி அருவியில் ஐயப்பனுக்கு 11வது ஆண்டு ஆராட்டு விழா 17ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் நடைபெற்றது. ஐயப்பன் சிலையை தோளில் சுமந்து பக்தர்கள் சுருளி அருவியில் ஐயப்பனை புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் சுருளி அருவியில் சுருளிமலை ஐயப்பன் கோவில் உள்ளது. ஆண்டுதோறும் கார்த்திகை முதல் நாள் ஐயப்பனுக்கு ஆராட்டு விழா நடைபெறுவது வழக்கம். அதன் அடிப்படையில் 11வது ஆண்டு ஐயப்பனுக்கு ஆராட்டு விழா நடந்தது. விழாவில் ஐயப்பன் திருவுருவச் சிலையை பல்லாக்கில் வைத்து தோளில் சுமந்து கொண்டு ஐயப்ப பக்தர்கள் பாத யாத்திரையாக 3 கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து சென்று பக்தர்கள் சுருளி அருவியில் வைத்து விசேஷ பூஜைகளை நடத்தி ஐயப்ப சுவாமிக்கு ஆராட்டு விழா நடத்தினர். தொடர்ந்து ஐயப்பன் சுவாமி சிலையை பல்லாக்கில் வைத்து தோளில் சுமந்து ஐயப்பன் கோவிலுக்கு அழைத்து வந்த பக்தர்கள் அங்கு ஐயப்பனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் இறை வழிபாடும் நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.